Annamalai அவர்கள் வெளியிட்ட அதிர்ச்சிகரமான வீடியோ. திமுக அரசு அவங்களுடைய மொத்த மானமும் காலி, இதுதான் திராவிட மாடல் அரசா அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் திமுக அரசை பார்த்து அதிருப்தி அடைஞ்சு அதிர்ச்சி அடையிற மாதிரியான ஒரு சம்பவத்தை இன்னைக்கு Annamalai அவர்கள் மக்கள் கிட்ட வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்காரு. ஸோ அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஒரு முறை பார்த்துட்டு வந்துருங்க. அதாவது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வயதான முதியவர் ஒரு குடத்தை வச்சுக்கிட்டு அடியில் இருந்து தண்ணியை எடுத்து டம்ளர்ல எடுத்து எடுத்து அந்த குடத்துல ஊத்துறாரு. ஸோ அப்படின்னா இந்த ஊர்ல ஒருவேளை தண்ணி பஞ்சம் நிலவுது போல இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஊர் எங்கேயோ ஒரு நம்ம இந்தியாவில் ஒரு மூலையில இருக்கிற ஒரு கிராமம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோவை பார்க்குறப்ப நமக்கு தோணுது. ஆனா இந்த ஊர் எங்கேயோ ஒரு நம்ம இந்தியாவில் மூலையில இருக்கிற கிராமம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் சிவகங்கையில இருக்கிற இந்த நாட்டாங்குடி அப்படிங்கிற கிராமம் தான் இது. இந்த கிராமத்துல சுமார் 5000க்கும் அதிகமான மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அந்த மக்கள் யாருமே இப்போது இந்த நாட்டாங்குடி கிராமத்துல இல்லை. தற்போது இப்ப ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் பார்த்த இந்த முதியவர் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் இந்த நாட்டாங்குடி கிராமத்துல வாழ்ந்துகிட்டே இருக்காரு. ஸோ அப்படி 5000 பேர் வசிக்கிற இந்த கிராமம் ஒட்டுமொத்த மக்கள் எல்லாருமே காலி செஞ்சுட்டு பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு தஞ்சம் புகுற மாதிரியான சம்பவம் தான் தற்போது திமுக ஆட்சியிலையும் திமுகவால தற்போது மக்கள் அவங்க எல்லாருக்குமே இந்த அவல நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு Annamalai இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாட்டாங்குடி கிராமத்துல பல வருஷமா பல தலைமுறையாகவே பாத்தீங்கன்னா தண்ணீர் பஞ்சம் தொடர்ந்து நிலவிக்கிட்டு தான் இருக்கு. அதனாலேயே இந்த கிராமத்துல இருந்த வாழ்ந்த முன்னாடி வாழ்ந்த நிறைய மக்கள் எல்லாருமே அக்கம் பக்கத்துல சென்னை இப்படி நிறைய இடத்துக்கு குடிபெயர்ந்து போயிட்டாங்க. ஆனாலுமே சமீப காலமா கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் வாழ்ந்துகிட்டு இருந்த இந்த கிராமத்துல திடீர்னு கோழி இறைச்சி கழிவுகளை கொண்டுட்டு வந்து அந்த ஊர் அக்கம்புறம் பல இடங்கள்ல தூவி விட்டுட்டு கொட்டி விட்டுட்டு அங்க இருந்த கழிவுகள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து தேவையில்லாத கழிவுகள் எல்லாத்தையுமே இந்த ஊர் மக்கள் வாழ்ற அந்த முக்கிய பகுதிகளில் கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ இதை பத்தி அந்த ஊர் கவுன்சிலர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்ட அந்த ஊர் மக்கள் எல்லாருமே புகார் அளிச்சிருக்காங்க. ஆனாலுமே அந்த புகார் எதையுமே கவுன்சிலர் சம்பந்தப்பட்டவங்க யாருமே விசாரிக்கல. ஒரு சில பேருக்கு போன்ல கொலை மிரட்டல் கூட விடுக்கப்பட்டதா, அதாவது இந்த மாதிரி புகார் வந்ததால அவங்களுக்கு கொலை மிரட்டல் கூட விடுக்கப்பட்டதா தகவல் சொல்றாங்க. ஸோ இதனால தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்துல வாழ்ந்தா ஏதாவது நோய் வந்துருமோ, உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு அங்க குடியிருக்கிற மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாம, ஏன்னா கொடலை பெரட்டிக்கிட்டு வாந்தி வர்ற மாதிரி அந்த கிராமத்துல இருக்க மக்கள் தண்ணி குடிக்க முடியல, குடிக்க தண்ணி இல்லை, சாப்பிடக்கூட முடியல. அந்த அளவுக்கு அந்த துர்நாற்ற வாசம் தொடர்ந்து தொடர்ந்து விட்டு போகாம அந்த கிராமத்து மக்கள் எல்லாரையுமே பயங்கரமா வாட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன பண்றது அப்படின்னு தெரியாம 5000 பேர் வரைக்கும் வாழ்ந்த மக்கள் அவங்க எல்லாருமே தற்போது அந்த கிராமத்தை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. பக்கத்துல இருக்கிற அவங்க சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்துல தஞ்சம் புகுந்துட்டாங்க.
இந்த துர்நாற்றம் போனதுக்கு அப்புறமா நம்ம வந்துக்கலாம் அப்படின்னு எல்லாருமே அந்த கிராமத்தை காலி செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஆனாலுமே ஃபர்ஸ்ட் பார்த்த இந்த பெரியவர் பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தை விட்டு போக மனம் இல்லாம துர்நாற்றம் வீசினாலும் பரவாயில்ல அப்படின்னு குடிக்க தண்ணி இல்லை, ஆனாலுமே பக்கத்துல இருக்கிற அந்த சின்ன நீர் ஊற்று அதுல இருக்கிற தண்ணியை எடுத்து அவருடைய குடத்துல ரொப்பிக்கிட்டு அந்த கிராமத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இப்ப அந்த நாட்டாங்குளம் கிராமத்துல அந்த முதியவர் ஒருத்தர் மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. மத்த யாருமே அந்த கிராமத்துல வாழ முடியாம எல்லாருமே அக்கம் பக்க கிராமத்துக்கு தஞ்சம் புகுந்து ஓடி போயிட்டாங்க. இந்த வீடியோவை தான் அந்த கிராம மக்கள் படுற அந்த அவதியை எடுத்து தற்போது Annamalai அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னைக்கு நாட்டாங்குளத்து மக்கள் அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த நிலைமை தான் நாளைக்கு நம்ம எல்லாருக்குமே நடக்க இருக்கு அப்படிங்கிறத சூசகமா திமுக ஆட்சியில மக்கள் எல்லாருமே எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இந்த ஒரே வீடியோ மூலியமா Annamalai அவர்கள் தமிழக மக்களுக்கு வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்காரு. ஏன்னா தமிழக மீடியாவும் பாத்தீங்கன்னா இதை பத்தி யாருமே பெருசா எடுத்து பேசுறதில்ல. Annamalai அவர் ஒருத்தர் தான் திமுக அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த மோசமான விஷயத்த மக்கள் கிட்ட வெட்ட வெளிச்சம் ஆக்கிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில இந்த ஒரே வீடியோவை பார்த்த தமிழக மக்கள் எல்லாருமே தற்போது பயங்கர அதிர்ச்சி அடைஞ்சு திமுக மேலையும் Stalin அவர்கள் மேலையும் அதிருப்தியில இருக்காங்க. ஸோ நாட்டாங்குளத்து மக்கள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க இந்த தண்ணி பிரச்சனை, அதே போல நிம்மதியா வாழக்கூட முடியாம இருக்கிற அவங்களுடைய இந்த பிரச்சனையை பத்தி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.